Hi friends, welcome to shsamayalandvlog. எல்லோரும் நல்லா இருக்க வேணுமென்று கடவுளை வேண்டிக் கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் நான் இன்றைக்கு உங்களுக்கு சுவையான நாட்டுக்கோழி soup ஒன்று செய்து காட்டப்போகிறேன். வாங்க அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அடுப்பில் ஒரு மண் சட்டியை வச்சு மண் சட்டி சூடாயினத்துக்கு பிறகு ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஆட் பண்ணுறேன். நாட்டுக்கோழியில் வந்து எப்பயுமே கொழுப்பு கொஞ்சம் இருக்கும், அதால் எண்ணெயை குறைச்சி ஆட் பண்ணுங்கள். 1/4 டீஸ்பூன் பெருஞ்சீரகம் ஆட் பண்ணுறேன். 100 கிராம் நாட்டுக்கோழியோட முள் தான் எடுத்துருக்கிறேன். இப்போ இதை வந்து கொஞ்சம் பெரிய துண்டுகளாகவே கட் பண்ணி ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு எந்தளவு நாட்டுக்கோழி ஆட் பண்ண விருப்பமோ அந்த அளவுக்கு ஆட் பண்ணுங்கள். இப்போ நல்லா ஒருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவோம். நான் செய்கிற அளவு வந்து 2 பேர் குடிக்கக்கூடியதாக இருக்கும். இறைச்சி வந்து நல்லா நிறம் மாறி வந்ததுக்கு பிறகு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணுறேன். மஞ்சள் தூளையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். 3 கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணுறேன். நாங்கள் சிக்கன் கூடுதலாக போட்டால் தண்ணி வந்து கூடுதலாக ஆட் பண்ணலாம். நான் 2 பேருக்கு அளவாக செய்கிறேன். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு கல் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒருக்கா மிக்ஸ் பண்ணிவிட்டு நாட்டுக்கோழி வந்து வேக விடுவோம். இது நல்லா வெந்து கொண்டிருக்கிற டைமில் ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக சின்ன சீரகம், 1/4 டீஸ்பூன் மிளகு ஆட் பண்ணுறேன். எல்லாமே எங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கொள்ள வேண்டியது தான். சித்தல் மிளகாய்க்கு பதிலாக நான் வந்து சித்தல் மிளகாயை கட் பண்ணின தூள் வந்து சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணுறேன். எல்லாம் எங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணினா சரி. ஒரு துண்டு இஞ்சி கிழங்கு, 5-6 பல் பூண்டு, ஒரு துண்டு வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கிறேன். சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லியிலேயே கழுவிட்டு கையால் பிச்சு ஆட் பண்ணுறேன். இப்படி அரைச்சி ஆட் பண்ணுறதால வாயில் எதுவுமே கடிப்படாது. அதுக்காகத்தான் எல்லாத்தையுமே அரைச்சிட்டு ஆட் பண்ணுறேன். குத்தி போடுறதாலும் நீங்கள் ஒரு குத்தி போடலாம், அது உங்களோட விருப்பம்தான். ஒரு சின்ன பாதி தக்காளி பழத்தையும் அதோடைய சேர்த்து இதை நல்லா நைஸாக அரைச்செடுப்போம். இதே மாதிரி நல்லா நைஸாக இருந்தால் தான் எங்களுக்கு சூப்பில் போடுற நேரம் வாயில் அங்கங்கே கடிப்படாமல் இருக்கும். இப்போ சிக்கன் வந்து நல்லா வெந்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை இதில் ஆட் பண்ணுவோம். சிம்பிள், ஆனால் ருசி வந்து நல்லா இருக்கும். உரைப்பெல்லாமது எங்கட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி போட்டால் சரி. இப்போ மிக்சியில் கொஞ்சம் தண்ணியை ஆட் பண்ணி கழுவிட்டு அதையும் ஆட் பண்ணுறேன். நல்லா ஒருக்கா மிக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் மூடியை போட்டு நல்லா ஒருக்கா கொதிக்க வைப்போம். நாங்கள் மசாலாலாம் அரைச்சி போட்டது தானே, அதுக்காக நல்லா இப்போ பாருங்கள் soup வந்து நல்லா கொதிச்சு வந்துட்டு. உங்களுக்கு இனி இதுக்கு பச்சை கொத்தமல்லியில் வந்து பிச்சு போட விருப்பமுண்டா அது போடலாம். அப்படி இல்லைன்னா இதோடய இருக்கலாம். ஏன்னு சொன்னால் நாங்கள் கொத்தமல்லியை நாங்கள் அரைச்சி போட்டிருக்கிறோம். எல்லாத்தையும் அரைச்சி சேர்க்கிறதால கிட்ஸ் வந்து ஒன்றையுமே ஒதுக்காமல் எல்லாம் விரும்பி குடிப்பினோம்.
இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு எங்களோட புளிப்பு சுவைக்கேற்ற மாதிரி ஒரு துண்டு தேசிக்காயை புழிஞ்சு விடுறேன். புழிஞ்சு விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். நான் அடுப்பு ஆஃப் பண்ணினது பிறகு தான் தேசிக்காய் புளி ஆட் பண்ணுறேன். இதுக்கு பிறகு உங்களுக்கு உரைப்பு பத்தாது அப்படின்னு சொன்னால் நீங்கள் குடிக்கிற டைமில் பெப்பர் தூளை வந்து ஆட் பண்ணிவிட்டு குடிக்கலாம். இப்படி செய்கிறதால இந்த சூப்புலேருந்து எந்த கழிவுமே வராது. அப்படியே எல்லாமே எங்கள் உடம்போட தான் சேரும். நான் தம்ப்நெயில் பிக்சர் எடுக்கிறதுக்காக கொஞ்சமாக கொத்தமல்லி இலையை லாஸ்ட்டாக ஆட் பண்ணியிருக்கிறேன். மற்றபடி இந்த சூப்புக்கு நான் ஆட் பண்ணுற இலை. இந்த சூப்பை வந்து என்னோடய 2.5 வயசு மகனே குடித்தவர். உரைப்பை குறைவாக போட்டால் சின்ன கிட்ஸ் கூட விரும்பி குடிப்பாங்க. சுவையான நாட்டுக்கோழி soup வந்து ரெடி. இது போல் நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்து எப்படி இருந்தன்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய வீடியோ பொறுமையாக பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணுற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிகள். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.